தமிழக அரசு சார்பில் மீனவ மக்களின் குறை கேட்பு முகாம் நடைபெற்றது. அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், மா. சுப்பிரமணியம் பங்கேற்பு. சென்னை சோழிங்கநல்லூரில் தமிழக அரசு சார்பில் மீனவ மக்கள் குறை கேட்பு முகாம் நடைபெற்றது. இதில் உத்தண்டி குப்பம் முதல் ஊரூர் குப்பம் வரையிலான 13 மீனவ குடியிருப்பை சார்ந்த பஞ்சாயத்தார்களிடம் அவர்களின் குறைகளை மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் ஆகியோர் கேட்டறிந்தனர். அப்போது மீன் வலை பின்ன இடம், சாலை வசதி, சமுதாய கூடம், மீன் விற்பனையகம், ஐஸ் பேக்கரி, மீன் பதனிடம் போன்றவை குறித்த கோரிக்கைகளை மீனவர்கள் முன்வைத்தனர். பின்னர் பேசிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், இன்னும் ஓரிரு வாரங்களில் மீனவர்கள் தெரிவித்த குறைகள் மற்றும் கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என தெரிவித்ததோடு மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களையும் வழங்கினார்.
பழைய மாதிரி அது சின்ன நீலாங்கரையிலயோ இல்ல வேற எங்கேயோ ஒரு ஐஸ் ஃபேக்டரி கட்டி கொடுக்க அரசு கட்டி கொடுத்தால் அது ரொம்ப எல்லா நான் மனுவாக கொடுக்கிறேன்.
ஐஸ் தயாரிக்கலாம். சரி, அப்போ மேடம் பேசும்போது பேசுவாங்க. சரி, அடுத்த ஊரு என்னம்மா? கொஞ்சம் கொஞ்சம் சைலண்டா இருங்க.
பாருங்க, எங்களுக்கு ஃபண்டு ஒதுக்கல, ஃபண்டு ஒதுக்கலன்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப அதுக்காக கொஞ்சம் இருக்க ரெண்டு பேர் சொல்லிருக்காங்க, நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
சார், அது சொல்றது நியாயம்தான்.
இல்ல இல்ல, அது வாங்கிக்கலாம். என்ன சொல்ல முடியும்? இல்லாத போட்டுக்கு இல்ல இல்ல இல்லைங்க, இல்லாத போட்டை அவங்க கணக்குல எடுக்க முடியாது.
அதிகாரிகள் அதிகாரம் சொல்றது நியாயம். இல்லாத போட்டு நாங்க கேட்கவே இல்லை சார்.
இன்னொரு தடவை நீங்க அந்த போட்டை ரெடி பண்ணிட்டு அடுத்த நாளே போட்டு காட்டிருக்கலாம்.
இல்லாத அடுத்த நாள் கூப்பிட்டாரு, ஊர் கமிஷனர் பாருங்கன்னு சொன்னாரு. எல்லாத்தையும் மனு கொடுத்தாச்சு. மறுபடியும் இதுக்கு மேல வந்து நம்ம நீங்க அரசு வேலை பாருங்க, நான் இப்ப அந்த கோரிக்கை தான் உங்ககிட்ட கேட்கறேன்.
சரி சரி.
இப்ப இது 10 போட்டு
இல்ல, அதுதான் நம்மளும் கொஞ்சம் முறைப்படுத்திக்கணும். அரசாங்கத்தோட மூவ் பண்ணும்போது அந்த போட்டை வந்து நீங்க காட்டியிருந்தா கொடுக்கறதுக்கு தயாருன்னு தான் சொல்றாரு. இல்லைன்னு சொல்றதுதான் பிரச்சனை.
போட்டு காட்டியா சார்?
அமைச்சர் பேசுறாரு.
மத கேட்க.
கொஞ்சம் உட்காந்துருங்க.
நீங்க சொல்றதெல்லாம் ரைட் தான். மகாராஜ் ரைட். நாங்க தான் வந்து போட்டு இருந்து கேட்கறோம்ல.
செக்ரட்டரி பேசுறாரு.
இது வந்து எங்க
இது நாள் வரையில் இல்லாத அளவில்.
அது அப்படியே நிக்குது. சிஆர்எஸ்எஸ் ஜோன்ல நம்ம ஆர்டிசி ஒரு என்ஓசி வாங்கி ஒரு குறை சொல்ல, ஆனா ஒட்டுமொத்தமா அது அந்த பிரச்சனையில இருக்கு. அது நீதிமன்றம் அது வழிகாட்டுதலோடு இருந்தாலும் அரசு ரெடியா இருக்கு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
முடியாதுன்னு பர்டிகுலரா இருக்கு. அந்த நபர் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி கேஸ்ல நம்ம இப்ப கொடுக்க முடியாது.
இப்போ மாநகராட்சியில நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? இப்போ இவ்வளவு பேரோட கிரீவன்ஸுக்கும் நம்ம என்னெல்லாம் மாநகராட்சியில பண்ண முடியும் சார் சொல்றீங்க.
நம்முடைய மீனவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்கள் அவர்கள், director fisheries madam, chairman 14 and 15, மற்ற கவுன்சிலர்ஸ், மீனவர் பஞ்சாயத்து.
கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் அனைத்து 12 கிராம மீனவ.